வளமுடன். mooligai kirukkan YouTube channel சார்பாக இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் சித்தரசூரில் இருக்குது. இந்த கோவில் எனக்காகவே குடும்பத்துக்காகவே கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலுக்கு எதுக்கு வந்திருக்கேன்னா, நான் மாதம் மாதம் வருவோம் அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு இந்த கோயிலுக்கு. இது பார்த்துட்டு தான் நான் கொல்லிமலைக்கே போவேன். இங்கே பூஜை முடிச்சுட்டு இன்றைக்கி மை, இந்த மைக்கு உயிர் சக்தி ஏற்றுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். இதுக்கு உயிர்ப்பு கொடுத்து இந்த சக்தி வசீகரமானது. இந்த மை வந்து வசீகரம். இந்த மரத்து மை வந்து புனிதமானது. அது என்ன மரம்? இது அரச மரத்தின் புல்லுருவி. நான் வீடியோலாம் போட்டிருக்கேன். அரச மரத்தின் புல்லுருவியை எடுத்து அந்த மையை உருவாக்கி வச்சுருக்கேன். இந்த மை ரொம்ப அற்புதமானது, ரொம்ப சக்தி வாய்ந்த மை இது. இது என்ன வேலை செய்யும்னா வசியம், தனவசியம், கணவன் மனைவி வசியம். இதை இந்த மை பக்கா வேலை செய்யும். இந்த மைக்கு இங்கே உரு ஏற்ற போகிறேன், அதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கால பைரவன், சொர்ணகால பைரவன், லக்ஷ்மி, குபேரன், சிவம், முருகன் எல்லாம் இங்கே இருக்காங்க, வச்சுருக்கேன். இந்த மைக்கு உயிர் சக்தி கொடுத்து இந்த மை என்ன வேலை செய்யுது, பவர் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு தான் இது கொடுப்பேன். இதை யாருக்காக இதை ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட இந்த குறி கேட்குறவங்க, குறி சொல்ல வராங்களே, அதுமாதிரி சாமி அடிங்க, அவங்களுக்கு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு இந்த மையை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை முடிச்சுட்டு அவங்களுக்கு நான் இதை கொடுத்து அனுப்புவேன். வியாபாரத்தை அப்படி சித்தி பண்ணோம். இதை நெத்தியில் வச்சுக்கிட்டோம்னா எதிரி வந்து நமக்கு வசமாவாங்க. கணவன் ரொம்ப வசமாவார். மனைவி வச்சுக்கிட்டேன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். கணவன் வச்சுக்கிட்டா மனைவி வசியமாவாங்க. அவங்களுக்கு வியாபாரத்தில் இருந்தாங்கன்னா வியாபாரம் வந்து சிறப்பாக போயிட்டுருக்கும். அவ்வளோ மாதிரி பவர்ஃபுல் my இது. இந்த மையை பற்றி ஓலைச்சுவடியெல்லாம் இருக்குது. இது எப்படி பண்ணணும்னு முறையாக செய்திருக்கேன். இதுமாதிரி மை நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன், நல்லா வேலை செய்திருக்கு. அதுக்கு பிறகு இந்த புல்லுருவி எனக்கு ரொம்ப கிடைக்காத போயிடுச்சு. அது இல்லாமல் புல்லுருவி வந்து சில ஓரையில் எடுக்கணும். அந்த ஓரை வந்து நமக்கு கரெக்டாக இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போது நான் ஆந்திராவில் போய் எடுத்துகிட்டு வந்தேன். நல்ல ஓரையில் இந்த மையை எடுத்து காப்பு கட்டி இதுக்கு தூக்கு தீபம்லாம் காட்டி இதை முறைப்படி எடுத்துகிட்டு வந்து முறைப்படி புடம் போட்டு இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மக்களை பாருங்கள், மையை பற்றி உங்களுக்கு எதனா தெரிஞ்சது.